ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது நாளுக்கு நாள் விருத்தி அடைதல். 1 நாளாகமம் 11வது அதிகாரத்திலே அங்கே 9வது வசனத்தை நாம் வாசிக்கிறேன் கேளுங்க. நான் வாசிக்கிறேன் கேளுங்க. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இங்கே ஒரு மனிதன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்ததை பார்க்கிறோம். அவன் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைகிறதை பார்க்கிறோம். அப்போ அந்த விருத்திக்கு, அந்த வளர்ச்சிக்கு காரணம் என்னவென்று பார்க்கும்போது சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று பார்க்கிறோம். தேவனுக்கு பிரியமானவர்களே, இங்கே கர்த்தர் ஒரு மனிதரோடு கூட இருந்து அந்த மனிதரை நாளுக்கு நாள் அவனை வளர்ச்சியடைய வைத்ததாக பார்க்கிறோம். அதே வேளையில இந்த 1 நாளாகமம் 10வது அதிகாரத்திலே அங்கே பார்க்கும்போது அங்கேயும் ஒரு ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சவுல் ராஜா. இந்த சவுல் ராஜா இஸ்ரவேல் தேசத்துக்கு முதல் ராஜாவாக அவர் சாமுவேல் தீர்க்கதரிசியால அபிஷேகம் பண்ணப்பட்டு அந்த தேசத்தை அவர் ஆண்டு கொண்டிருந்தார். அந்த தேசத்தை ஆண்டு கொண்ட அந்த இஸ்ரவேல் தேசத்துடைய முதல் ராஜா அவர் கர்த்தருடைய அந்த சத்தத்துக்கு செவி கொடுத்தவராக இல்லை, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவராக அவர் காணப்படவில்லை. ஆனால் அவர் சாமுவேல் தீர்க்கதரிசியால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ராஜாதான். ஆனால் அந்த 10வது அதிகாரத்திலே அங்கே பார்க்கும்போது அங்கே பெலிஸ்தியர் படையெடுத்து வருகிறார்கள். அந்த சவுல் ராஜா யுத்தத்துக்கு செல்கிறார். பெலிஸ்தியர் நெருங்கி வரும்போது அந்த சவுல் ராஜா எதிரியால நான் கொலை செய்யப்படக்கூடாது என்பதற்காக தன்னுடைய அந்த பட்டயத்திலே வாளிலே அவரே விழுந்து அவர் மரித்து போகிறார். அதே வேளையில அவர் மரித்து போவதற்கான காரணம் என்ன?
அவருடைய தோல்விக்கான காரணம் என்னவென்று பார்க்கும்போது அங்கே 1 நாளாகமம் 10வது அதிகாரத்திலே 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. அப்படியே சவுல் கர்த்தருடைய வார்த்தையை கைக்கொள்ளாமல் கர்த்தருக்கு செய்த தன் துரோகத்தினிமித்தமும் அவன் கர்த்தரை தேடாமல் அஞ்சனம் பார்க்கிறவர்களை கேட்கும்படிக்கு தேடினது நிமித்தமும் செத்து போனான். இங்கே தேசத்தினுடைய முதல் ராஜா, இந்த ராஜா கர்த்தர் தனக்கு கொடுத்த அந்த வாய்ப்பை கர்த்தருக்காக பயன்படுத்தாமல், கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் தன் இஷ்டப்படி வாழ்ந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் கர்த்தருக்கு துரோகம் செய்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் பாருங்க, இந்த சவுல் ராஜா அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை. அதே வேளையில அவன் கர்த்தருக்கு துரோகம் பண்ணினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் என்ன துரோகம் பண்ணினான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் கர்த்தரை விட்டு பின்மாறும் போது, கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்யும் போது அவன் மறுபடியும் அவன் கர்த்தரை தேட வேண்டும் என்று நினைக்கவில்லை. சாமுவேல் தீர்க்கதரிசி அந்த சவுல் ராஜாவை எச்சரித்தார். ஆனா அவன் எச்சரித்த அந்த எச்சரிப்பை அவன் ஏற்றுக்கொண்டவனாக இல்லாமல் அவன் பாருங்க, கர்த்தரை தேடாமல் அஞ்சனம் பார்க்கிறவர்களை கேட்கும்படி தேடினது நிமித்தம் செத்து போனான். அப்போ சாமுவேல் தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் இந்த சவுல் ராஜாவிடத்துல பேசும்போது அவன் மனமாறி இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு செய்த அந்த துரோகத்தை, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம வாழ்ந்த வாழ்க்கையை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து கர்த்தரிடத்துல மன்னிப்பு கேட்டு அவன் சரண்டர் ஆகாமல் அவனுக்கு இருக்கிற அந்த பதவியை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று அவன் அஞ்சனம் பார்க்கிறவர்களை தேடிக்கொண்டு போனான் என்று பார்க்கிறோம். இதனாலே தான் செத்து போனான். ஆக எனக்கன்பானவர்களே, ஒரு ராஜா கர்த்தர் கொடுத்த பதவியை மறந்து அவன் தன் இஷ்டப்படி வாழ்ந்தான், கர்த்தருக்கு துரோகம் செய்தான், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை எல்லாம் செய்தான்.
இந்த ராஜ்யபாரத்தை தக்க வைப்பதற்காக குறி சொல்கிறவர்களை தேடி அலைந்தான். இன்றைக்கு அநேகர் பாருங்க, தன்னுடைய ஆசீர்வாதங்களை தக்க வைப்பதற்காகவும் தான் வர வர வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காகவும் அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களை தேடிக்கொண்டு போகிறார்கள். அநேகர் பாருங்க, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற போலி கிறிஸ்தவர்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகமெல்லாம் எழுதுறாங்க. உண்மையான கிறிஸ்தவன் எழுத மாட்டான். பாருங்க, எந்த ஒரு காரியங்களுக்கும் நாள் சகுனம் பார்க்கிற காரியங்களை எல்லாம் பார்க்கிறோம். அப்போ இது எல்லாம் கர்த்தருக்கு நாம் செய்கிற துரோகம். உண்மையிலேயே ஒரு மனிதன் கர்த்தரை ஏற்றுக்கொண்டால் அப்படி செய்ய மாட்டான். ஆனா கர்த்தரை ஏற்று கொள்ளாமல் நான் கிறிஸ்தவன் என்று சொல்கிறவர்கள் இப்படிப்பட்ட சோசியக்காரன், மந்திரவாதி, தந்திரவாதி, இப்படிப்பட்ட காரியங்களை தேடி போய் அஞ்சனம் பார்க்கிறவர்களை நாடி போய் தன்னுடைய காரியத்தை சாதித்து கொள்ளலாம், தான் ஒரு வளர்ச்சி அடையலாம், செய்கிற தொழிலில் வளர்ச்சி அடையலாம், நம்ம குடும்பத்தில் ஒரு வளர்ச்சி அடையலாம், நம்ம பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை காணலாம் என்று இன்றைக்கு அநேகர் அலைந்து கொண்டு திரிகிறார்கள். அநேகர் அதை சார்ந்தே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இங்கே வேதத்திலே பார்க்கிறோம், அது கர்த்தருக்கு செய்கிற துரோகம். ஏன்னா கர்த்தரால செய்ய முடியாததை அந்த சோசியக்காரன் சொல்ற காரியம் நமக்கு நடத்தி தரும் என்று நினைக்கிறோம். கர்த்தரால செய்ய முடியாததுதான் இந்த வாஸ்துக்காரன் சொல்றது நடக்கும்னு நினைக்கிறோம். அப்போ இவன் இந்த உலக மனுஷங்களை நம்புறோம், நம்மை படைத்த கர்த்தரை நம்பாதனாலதான் துரோகம் என்ற வார்த்தை இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப சவுல் ராஜா கர்த்தருக்கு துரோகம் பண்ணினார். அவர் துரோகம் பண்ணினதுனால தான் பாருங்க, அவன், நான் திருப்பி ஒருக்கா வாசிக்கிறேன், அவன் கர்த்தரை தேடாமல் அஞ்சனம் பார்க்கிறவர்களை கேட்கும்படிக்கு தேடினது நிமித்தம் செத்து போனான். அப்போ இப்படிப்பட்டவர்கள் ஒரு நாளைக்கு செத்து போவார்கள், அதாவது நித்திய நரகத்தை அடைவார்கள். அதைத்தான் இந்த வசனம் நமக்கு விளக்குகிறது. ஆனால் அதே வேளையிலே அதே சாமுவேல் தீர்க்கதரிசியால் அபிஷேகம் பண்ணப்பட்ட, இளம் வயதிலே அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது என்ற ஒரு மனிதன், ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு மனிதன், அவன் அரசனாக மாறுகிறான். அதான் பாருங்க, அந்த 1 நாளாகமம் 10வது அதிகாரத்திலே 14ஆம் வசனம் சொல்லுது, அதற்காக அவர் அவனை கொன்று. யாரு? கர்த்தரே அவனுக்கு மரணத்தை ஏற்படுத்துகிறார். யார? சவுல் ராஜாவுக்கு கொன்று ராஜ்யபாரத்தை ஈசாயின் குமாரனாகிய தாவீது வசமாக திருப்பினார். இங்க பார்க்கிறோம், முதல்ல ஒரு ராஜாவை கர்த்தர் அனுமதிக்கிறார் ராஜாவாக. கழுதையை தேடி போன மனுஷனை சாமுவேல் தீர்க்கதரிசி மூலம் அபிஷேகம் பண்ணி அவனை ராஜாவாக மாற்றுகிறார். ஆனா இந்த ராஜா கர்த்தரை விட்டு விலகுறான், கர்த்தருக்கு துரோகம் பண்றான். அதனால கர்த்தர் எங்க திரும்புறார்? இப்போ ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு இளைஞனிடம் திருப்புகிறார். அந்த ஆடு மேய்த்த இளைஞனை இந்த சாமுவேல் தீர்க்கதரிசி மூலம் ராஜாவாக அவர் அபிஷேகம் பண்ணுகிறார். ஆனா அபிஷேகம் பண்ண உடனேயே அவர் ராஜாவாக மாறல. இந்த சவுல் ராஜாவால பல நெருக்கடிகள் வந்தது. சவுல் ராஜா எப்படியாவது இந்த தாவீதை கொன்றுவிட வேண்டும் என்று நினைத்தான். பல முயற்சிகளை அவர் எடுத்தார். எல்லா விதத்திலும் தோற்று போனார். காரணம், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அப்படிதான் வசனம் சொல்லுது, கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார் என்று. இப்ப பாருங்க, தாவீது இப்போ ராஜாவாக மாறுகிறார். சவுல் மரணம் அடைகிறார், தாவீது ராஜாவாக மாறுகிறார். அந்த சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களும் தாவீது இடத்துல வந்து, நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. 1 நாளாகமம் 11வது அதிகாரத்திலே 1-2 வசனம் நான் வாசிக்கிறேன் கேளுங்க. இஸ்ரவேல் எல்லாரும் எப்ரோனில் இருக்கிற தாவீதினிடத்தில் கூடி வந்து, இதோ நாங்கள் உம்முடைய எலும்பும் உம்முடைய மாம்சமுமானவர்கள். சவுல் இன்னும் ராஜாவாய் இருக்கும் போதே நீர் இஸ்ரவேலை நடத்தி கொண்டு வருவீர். என் ஜனமாகிய இஸ்ரவேலை நீர் மேய்த்து என் ஜனமாகிய இஸ்ரவேல் மேல் தலைவனாய் இருப்பீர் என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்றார்கள். இங்க பாருங்க, சவுல் ராஜா மரித்து போகிறார். உடனே அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் தாவீது பக்கம் திரும்புறாங்க. தாவீது பக்கம் திரும்பி சொல்றாங்க, நீங்க தான் இந்த தேசத்தை நடத்தி கொண்டு போவீங்க, ராஜாவா இருந்து நடத்தி போவீங்க என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருக்கிறார் என்று ஜனங்கள் தாவீது இடத்துல வந்து சொல்லி தாவீதை பாருங்க ராஜாவாக மாற்றுகிறார்கள். நான் 3ஆம் வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. அப்படியே இஸ்ரவேலின் மூப்பர் எல்லாரும் எப்ரோனிலே ராஜாவினிடத்திலே வந்தார்கள். தாவீது எப்ரோனிலே கர்த்தருக்கு முன்பாக அவர்களோடு கூட உடன்படிக்கை பண்ணி கொண்ட பின்பு கர்த்தர் சாமுவேலை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே அவர்கள் தாவீதை இஸ்ரவேலின் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள். எப்படி சவுல் ராஜா கர்த்தரை விட்டு விலகி போனானோ, அவன் போன அன்றே கர்த்தருடைய பார்வை இந்த இளைஞனான தாவீது பக்கம் திரும்பியது. இந்த தாவீதுக்கு அந்த சாமுவேல் தீர்க்கதரிசி மூலம் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டது. ஆனா பாருங்க, பல வருடங்கள் கழிந்தது. இந்த சவுலால பல பிரச்சனைகளை தாவீது அவர் பல சூழ்நிலைகளை, மரணத்துக்கு ஏதுவான நிலைகளை அவர் அடைந்திருந்தார். ஆனாலும் அவர் சோர்ந்து போகவில்லை. ஆனாலும் அவர் சோர்ந்து போகவில்லை. அவருக்கு பல நெருக்கடி வந்தது, பல பிரச்சனைகள் வந்தது, பல எதிரான சூழ்நிலைகள் அவருக்கு எதிராக வந்தது. நாட்டை விட்டு காட்டுக்கு தப்பி ஓடினார். இப்படியெல்லாம் பல பாடுகள், கஷ்டங்கள், நெருக்கங்கள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாம் வந்தது. ஆனால் தாவீது வர வர கர்த்தருக்குள் அவன் விருத்தி அடைந்தான். தாவீது வர வர நாளுக்கு நாள் கர்த்தருக்குள் அவர் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருந்தார். சூழ்நிலையை பார்த்து அவர் பயப்படவில்லை. தாவீது அவர் கர்த்தருக்குள் இருந்ததுனாலதான் அந்த 11ஆம் அதிகாரத்திலே 9ஆம் வசனம் சொல்லுது, சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று. இங்க நல்லா பாருங்க, சவுல் ராஜாவோடு கூட கர்த்தர் இல்லை, தாவீதோடு கூட கர்த்தர் இருக்கிறார். சவுல் ராஜாவோடு கூட ஏன் கர்த்தர் இல்லை? சவுல் ராஜா அஞ்சனம் பார்க்கிறவன், குறி சொல்றவன், அவங்களைத்தான் தேடி போனா, கர்த்தருக்கு துரோகம் பண்ணா. ஆனால் அதே வேளையில சவுல் ராஜா தேவனுடைய வார்த்தையை கை கொள்ளவில்லை. தாவீது தேவனுடைய வார்த்தையை கை கொண்டவர்களாகவே வாழ்ந்தார். அதனாலதான் அவர் நாளுக்கு நாள் கர்த்தருக்குள் வளர்ச்சி அடைந்தார், ஆவிக்குரிய வளர்ச்சி அடைந்தார். ஆவிக்குரிய நிலையில எந்த சூழ்நிலை வந்த போதும், எந்த நெருக்கம் வந்த போதும் தான் கர்த்தரை விட்டு ஒரு நாள் அவர் பின்மாறி போகவில்லை. கர்த்தருக்கு பிரியமா நடக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தம் மாத்திரம் நம்ம வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்பதை மாத்திரம் தாவீது மனதில் கொண்டு வாழ்ந்து வந்தார். ஏற்ற வேளை வந்தது. கர்த்தர் தாவீதை அந்த முழு சமஸ்த இஸ்ரவேல் தேசத்துக்கும் ராஜாவாக மாறினார். அதனால பாருங்க, அந்த ராஜாவாக மாறினது ஏதேச்சியா உடனே நடந்ததில்லை. தாவீது நாளுக்கு நாள் கர்த்தருக்குள் வளர்ச்சி அடைந்ததுனால, சேனைகளின் கர்த்தர் தாவீதோடு கூட இருந்ததுனால கர்த்தர் அவரை வளர்ச்சியடைய வைத்தார், அவரை ஒரு ராஜாவாக மாற்றினார். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இன்றும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிற ஒரு சிறந்த ஒரு அரசர் இந்த தாவீது ராஜா என்று அன்றும் சொல்லப்படுகிறது, இன்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையில வளர்ச்சி வேண்டுமா? நாம உலக பிரகாரமான வளர்ச்சிகளை எதிர்பார்க்கிறோம். உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை நாம் எதிர்பார்க்கிறோம். நாளுக்கு நாள் உலக ஆசீர்வாதங்களில் வளர வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், தாவீதை போல நாம் நாளுக்கு நாள் கர்த்தருக்குள் வளர்ச்சி அடைய வேண்டும். கர்த்தருக்குள் நாம் விருத்தி அடைய வேண்டும். அந்த ஆவிக்குரிய வளர்ச்சி தான் நம்ம ஒரு இந்த உலக வளர்ச்சிக்குள்ளாக, இந்த நன்மைக்குள்ளாக நம்மை கொண்டு செல்ல முடியும். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, கர்த்தருக்குள் நாம் வளர்ச்சி அடைய வேண்டும். கர்த்தரை அவரை நம்மோடு கூட வைத்திருக்க வேண்டும். பாருங்க, அந்த வசனம் சொல்லுது, 1 நாளாகமம் 11ஆம் அதிகாரத்திலே 9ஆம் வசனம், தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அப்போ நாம் ஒரு வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால், நாம் ஒரு நல்லதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நம்முடைய நாமமும் கர்த்தருக்குள் மகிமைப்பட வேண்டும் என்றால் நாம் கர்த்தருக்குள் வளர்ச்சி அடைய வேண்டும். கர்த்தருக்கு பிரியமா வாழணும். கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவராக மாறணும். அப்படி மாறும்போது கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். அவர் நம்மோடு கூட இருக்கும்போது ஏற்ற வேளையிலே நமக்கு என்னென்ன தர வேண்டுமோ அந்த சூழ்நிலையை பார்த்து அவர் நிச்சயம் தருவார். அந்த நாளிலே அந்த சவுல் ராஜா அவன் மரித்து போகிறார். அவர் மரித்து போன உடனேயே கர்த்தர் ராஜ்யபாரத்தை, சமஸ்த இஸ்ரவேல் தேசத்துடைய அந்த ராஜ்ய பாரத்தை அந்த தாவீதினுடைய கரத்திலே கொடுக்கிறார். பாருங்க. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்குள் வாழ்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார் அதுதான் நமக்கு வளர்ச்சி. நாம கர்த்தருக்குள்ள எந்த அளவுக்கு வளர என்பதுதான் முக்கியம். உலக பிரகாரமாக நம்ம எப்படியெல்லாம் ஆசீர்வாதம் இருக்கிறோம் அது பெரிய ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் ஒரு மனுஷன் கர்த்தருக்குள் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறான் என்பதை தான் பார்க்க வேண்டும். பாருங்க, நீங்க சங்கீதம் 46வது அதிகாரத்திலே அங்கே 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவனே நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். இது தாவீது எழுதின ஒரு சங்கீதம்தான். ஆனால் பாருங்க, இங்கே இந்த சங்கீதத்திலே நாம் பார்க்கிறோம், இங்கே சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த நம்பிக்கை நமக்கு வேணும். அப்போ அதே அப்படி இருக்கும்போது பாருங்க, அவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். நாம கர்த்தருக்குள்ளே இருந்தா கர்த்தர் நமக்குள்ளே இருப்பார், நமக்கு ஒரு அடைக்கலமாக இருப்பார், நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். பாருங்க, ஆகவே இயேசுவுக்குள் நாம் வாழுவோம். இயேசுவை நம்மோடு கூட வைத்துக் கொள்ளுவோம். நாம் நாளுக்கு நாள் ஆவிக்குரிய வளர்ச்சி அடைவோம். இந்த உலக வளர்ச்சியை, உலக பிரகாரமான ஆசீர்வாத வளர்ச்சியை கர்த்தர் அதனதன் காலத்தில் ஒவ்வொன்றையும் அவர் நேர்த்தியாக செய்வார் என்பதில் மாற்றம் இல்லை. கர்த்தரை நம்புங்க. நாளுக்கு நாள் கர்த்தருக்குள் விருத்தி அடைங்க, வளர்ச்சி அடைங்க. கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை தேற்றுவாராக. ஆமேன். God bless you.